சூர்யாவுக்கு பார்த்தீங்கன்னா கடைசியாக ரிலீஸ் ஆன 2013 வந்த சிங்கம் 2 தான் மெகா ஹிட் படமாக அமைஞ்சுது. ஆனால் அதுக்கப்புறம் அவர் நடித்த பல படங்கள் தோல்வி படங்கள் தான். அது ஒரு பெரிய பட்டியலே இருக்குன்னு வச்சுங்களேன். அஞ்சான், மாசு என்கிற மாசிலாமணி, தானா சேர்ந்த கூட்டம், காப்பான், இப்படி நிறைய படங்கள் இருக்குது. என்ஜிகே செல்வராகவனது. இப்படிலாம் இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா சூர்யா மேலே அவ்வளவு விமர்சனம்லாம் வரல. சூர்யா ஒரு நல்ல நடிகர்ப்பா, அவர் மாதிரிலாம் யாராலும் நடிக்க முடியாது, அது மட்டும் கிடையாது ஒரு சிறந்த மனிதன் அப்படிலாம் பேர் வாங்கியிருந்தார். ஆனால் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றிய அரசு கொண்டு வந்த அந்த பல திட்டங்களை வந்து மக்களுக்கு எதிராக இருக்குன்னு சொல்லி சூர்யா அவர்கள் வந்து கடுமையான கண்டனங்கள்லாம் தெரிவித்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்போவே அவருக்கு எதிர்ப்பெல்லாம் வந்துச்சு. ஆனாலும் கூட அது வந்து பெரிய அளவில் இம்பேக்ட் கொடுக்கல. ஆனால் ஜெய்பீம் படத்தின் போது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை, வன்னியர் சமூகத்தை வந்து அவர் வந்து ரொம்ப தப்பாக காட்டிட்டாரு, வேணும்னே உண்மைக்கு புறம்பாக காட்டிட்டாரு அப்படி சொல்லி பயங்கரமாக அவர் வந்து திட்ட ஆரம்பித்தாங்க. இது கூட பரவாயில்ல, நடிகை ஜோதிகா அவர்கள், சூர்யாவின் மனைவி, அவர் என்ன சொன்னாங்கன்னா, கோயிலுக்கெல்லாம் செலவர்றதை விட ஸ்கூல்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் கட்டினா மக்கள் நல்லா தான் இருப்பாங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டாங்க. இது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை கலப்புச்சு. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட மதத்தாரும் குறிப்பிட்ட சாதியரும் குறிப்பிட்ட கட்சியினரும் சூர்யா படம் வரும்போதெல்லாம் அவங்கள வச்சு செய்ய ஆரம்பித்தாங்க. இப்போ அந்த படம் நல்லா இருக்கோ இல்லையோ, அந்த படத்தை காலி பண்ணி ஆகணுங்கிற அசைன்மெண்ட்டை வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அதற்கு பலியான ஒரு படம் தான் கங்குவாங்கிற படம். அந்த படம் வந்து மிகப்பெரிய டிசாஸ்டர் ஆகிடுச்சு. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா சூர்யா அவர்கள் தொடர்ந்து கோயில் கோயிலாக போயிட்டு அதை ஃபோட்டோவும் போட்டாங்க. அதன் மூலம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து இந்துக்களுக்கு எதிரி கிடையாது, நாங்களும் கடவுள் பக்தி உடையவர்கள் தான் அப்படிங்கிறத ரீசன் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போது அதை தொடர்ந்து நம்ம சூர்யாவும் ஜோதிகாவும் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கோயிலுக்கு போய் சாமி தரிசனம் பண்ணிக்காங்க. எங்கன்னா மகாராஷ்டிராவில் இருக்கிற கோலாப்பூர் மகாலட்சுமி கோயிலுக்கு தான் அவங்க போயிருக்காங்க. அந்த ஃபோட்டோவையும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சோசியல் மீடியாவில் பதிவு பண்ணியிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள் பல பேர் வந்து அவங்கள வந்து பயங்கரமாக கலாய்க்கவும் செய்கிறாங்க. நீங்கள் தான் கோயில் கட்டினா அதுக்கு பதிலாக ஸ்கூல்ஸ் காலேஜெல்லாம் கட்டலாம், ஹாஸ்பிட்டல்ஸ் கட்டலாம்னு சொன்னீங்களே, இப்போ மட்டும் நீங்கள் எதுக்கு கோயிலுக்கு போனீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக விமர்சிக்கிறாங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.